கந்தர் சஷ்டி விரதத்தினால நமக்கு நன்மைகள்லாம் என்ன, பெருமைகள் என்ன, அதை பற்றி பார்க்கலாங்க. கந்தர் சஷ்டி 6 நாட்கள் நடைபெறும். பக்தர்கள் இந்த நாட்களில் உபவாசம் இருந்து முருகனை தியானம் செய்கிறார்கள். 6வது நாளில் முருகன் சூரபத்மன் என்ற அசுரனை சம்ஹாரம் செய்த நாள் என கொண்டாடப்படுகிறது. இது தீமையின் மீது நன்மை வென்ற நாள். இந்த விரதம் மனம், உடல், ஆன்மா ஆகியவற்றை சுத்திகரிக்க உதவுகிறது. பக்தர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுபடலாம் என்று நம்பப்படுகிறது. கந்தர் சஷ்டி நாளில் முருகனை அர்ச்சித்து கந்தர் சஷ்டி கவசம், கந்தர் சஷ்டி கதைகள் ஆகியவற்றை பாராயணம் செய்வது மிகுந்த பயன் அளிக்குங்க. இதில் வந்துங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி மிகுந்த வைபவமாக நடத்தப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். விரதத்தின் பயன்கள் வந்துங்க நோய் துயரம் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், அப்புறம் குடும்பத்தில் நன்மை ஒற்றுமை வரும், தொழில் கல்வி முன்னேற்றமெல்லாம் நிகழுங்க. பகவானை முருகர் பாருங்க, இன்னையிலேருந்து தான் கந்தர் சஷ்டி ஆரம்பங்க. எல்லாரும் வழிபட்டு மகிழ்வோம். எந்த நாளும் பொன்னாளே, இறைவனை தொழும் நாள் எந்நாளும் பொன்னாளே. வாழ்க வளமுடன்.